நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads bail update அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு விதமான சோஷியல் மீடியாவில் வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு வீடியோவில் ஒரு உமன்ஸ் வந்து சொல்கிறாங்க, கேஸ் வந்து இன்னும் ரிஜிஸ்டரே ஆகலை அப்படின்னு. அதாவது பெயில் வந்து அப்ளை பண்ணாங்க இல்லையா, அது வந்து ரிஜிஸ்ட்ரேஷனே ஆகலை அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஒரு நல்ல செய்தி கிடைச்சிரும், கண்டிப்பாக இன்றைக்கி அந்த ஹியரிங் டேட் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும், தெரிஞ்சுக்கலாம், எப்போ ஹியரிங் சொல்லிட்டு இன்றைக்கி டேட்டு தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எதாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஒருவர் வேறு மாதிரி, இன்னொருத்தர் இன்னொரு மாதிரின்னு சொல்கிறாங்க. அதை எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னு நமக்கு புரியல. எனக்கு தெரிஞ்சு அந்த அப்டேட்டுன்னு சொல்லி இனி வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு ஆடியோவும் யாரும் போடலை. அதால் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றுகிற கருத்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை இன்றைக்கி ஈவினிங்குள்ளே டேட்டு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா கண்டிப்பாக நாளைக்கு ஹியரிங் வரா மாதிரி இருக்கும். அப்போ நமது எம்டி வந்து கண்டிப்பாக வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் வந்து இன்று எதுவுமே அப்டேட் இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. எது எப்படி இருந்தாலும் முக்கியமாக நமது நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய இந்த கேடிவி கார்த்திக் பிள்ளை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வீடியோ போடுவார் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிய வரும். அந்த வீடியோ போட்டார்னா கண்டிப்பாக அவர் ஏதாவது இன்ஃபர்மேஷனோடு தான் போடுவார். அதை பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நாம் தெரியப்படுத்திடுவோம். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் வீடியோ வருதா இல்லையான்னு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.